அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். எல்லார்கிட்டையும் அந்த முயல் இறைச்சி கொண்டு போய் சேர்க்கணும்னா அது வந்து எந்த ஒரு மெத்தட்ல கொண்டு போய் சேர்க்கலாம்னு நாங்கள் ஒரு கொஞ்சம் மாத்தி யோசனை பண்ணி பார்த்தோம். எந்த மெத்தட்னா, சரி பானிபூரி வடிவில் அதை கொண்டு போய் சேர்த்தா எல்லார்கிட்டையும் அது வந்து ஈஸியாக சே கொண்டு போய் சேர்க்க முடியும். அதே நேரத்தில் வந்து மலிவான விலையில அந்த முயல் இறைச்சியை பானிபூரி, முயல் பானிபூரி, முயல் சமோசா, முயல் பகோடா, முயல் கிரேவி, இதெல்லாம் முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினல். ஒரிஜினல் யாரால கொடுக்க முடியும்னா ஒரு முயல் பண்ணையாளர் வந்து அதை ஆரம்பிக்க சொல்ல கிடைக்குங்க. நான் முயல் பண்ணையாளர், எங்ககிட்ட முயல் இருக்குது, அதனால பார்த்தாச்சு நாங்கள் வந்து அது போல ஸ்டார்ட் பண்ணதா இருக்கோம். காரணம் என்னன்னா, எங்ககிட்ட உற்பத்தி ஆகிற முயல் வந்து நாங்கள் வந்து விற்பனைக்காக வேற எங்கேயுமே தேட தேவையில்லைங்க. அதனால எங்ககிட்ட உற்பத்தி ஆகிற முயலை வந்து நாங்களே அதை இறைச்சியாக பயன்படுத்தி அந்த இறைச்சியை வந்து மதிப்பு கூட்டி இது போல விற்க சொல்ல, அதே நேரத்தில் குறைந்த விலையில தரமான பொருள் விற்க சொல்லுவது அது ஒரு இருபது ரூபாயில முயல் பானிபூரியை ஒரு குழந்தை கூட சாதாரணமாக வாங்கி சாப்பிட்றோம். அப்போ குழந்தைக்கு வந்து அந்த புரோட்டீன் சத்து வந்து கிடைச்சிடுது. அதே நேரத்தில் முயல் இறைச்சி வந்து சாதாரணமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாச்சுன்னா என்ன ஆயிடும், ஒரு காலத்துல நிறைய பேர் முயல் வளர்த்தாங்க. இப்போ வளர்க்க வளர்க்கறதை விட்டுட்டாங்க. காரணம் என்னன்னா முயல் விற்க நல்ல மார்க்கெட் இல்லைன்னு. ஆனா இனி இனிமேல் வந்து இது போன்ற சேனல் வந்து muyalunavagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணி நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்க ஷேர் பண்ண சொல்லினா அது நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் ஆகிட்டு நிறைய கமெண்ட் பண்ணாங்கன்னா, ஓ முயல் இறைச்சியில் இது போல உணவு சமைச்சு பண்ண முடியுமா, இது போல வந்து பானிபூரி வடிவில் கிடைக்குதா அப்படின்ற விவரம் நிறைய பேர் தெரிய ஆரம்பிச்சுதுன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகணும், சரி நம்மளே வந்து முயல் இறைச்சியில பானிபூரி செஞ்சு சாப்பிடலாம், பகோடா செஞ்சு சாப்பிடலாம், சமோசா செஞ்சு சாப்பிடலாம், முயல் போண்டா செஞ்சு சாப்பிடலாம், முயல் கோலா உருண்டை செஞ்சு சாப்பிடலாம். வீட்டு வீட்டு வந்து ஒரு ஒருத்தர் வந்து பிரியப்படுவாங்க. முயல் இறைச்சியை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தாச்சுன்னா தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்குது, முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்கு. முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்க முயல் வளர்ப்பு எல்லார்கிட்டையும் முயல்கள் ஆறோ ஆட்டோமேட்டிக்காக விற்பனை ஆகாது. அதே நேரத்தில் நேரடியாக அவங்க கிட்ட விற்பனை ஆகும். அப்படி நேரடியாக விற்பனை ஆக சொல்ல என்ன ஆகுன்னா முயல் வளர்க்குற ஒவ்வொருத்தருக்கும் வந்து நல்ல வருமானம் கிடைக்கும். முயலை வந்து எப்படி விற்பனை செய்து நம்மளே வந்து மதிப்பு கூட்டி விற்பனை செய்து நல்ல லாபம் சம்பாதிக்கலான்றது தெளிவாக செஞ்சு சொல்லி தருவாங்க. அதே நேரத்தில் வந்து இன்னைக்கு வந்து வந்து முயல் வளர்க்கலாமா வேணாம், வளர்க்கலாமா வேணாமான்னு ஒரு ஆசிடேஷன் மைண்ட்லேயே நிறைய பேர் இருக்காங்க. அதனால வந்து கட்டாயமாக முயல் வளர்க்க முன் வாருங்க. எங்ககிட்ட முயல் உற்பத்தியானா வாங்கிக்கிறது நாங்கள் தயாராக இருக்கோம். உங்களால் உற்பத்தி செய்து தர முடியுமா? இப்போ பாருங்க, அதாவது விற்பனை வாய்ப்பு இல்லை இல்லைன்னா நிறைய பேர் முயல் வளர்க்க முன் வராமல் இருந்தாங்க. இப்போ வந்து நான் முயல் எனக்கு கொடுங்க, நான் ரெகுலராக வாங்கிக்கிறேன்ற, உங்களால் உற்பத்தி பண்ணி தர முடியுமா நான் கேட்குறேன். இப்போ எப்படி பாருங்க, அப்படியே ட்ரெண்ட் எப்படி மாறிடுச்சு பாருங்க. அதாவது கொஞ்சம் மாற்றி யோசிச்சா போதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி யோசிச்சா அந்த முயல் ஏன் விற்பனை ஆகலை, அந்த விற்பனை சேர்த்து என்ன யோசனைன்னு அது ஒரு சின்ன ஒரு ஒரு நிமிஷம் நம்ம யோசனை பண்ணி பார்த்தோன்னா அது ஈஸியாக வந்துடுதுங்க. அதாவது எல்லார்கிட்டையும் நான் சொல்றேன், இது போல விற்பனை ஆகும். நான் வந்து நீங்க எங்ககிட்ட முயல் வாங்கினாதான் அது உங்ககிட்ட வளர்ந்த பிறகு அதை வாங்கிக்கணும்னு சொல்லுங்க. நீ யார்கிட்ட வேணாலும் முயல் வாங்கி வளர்த்துனுவாங்க. உங்ககிட்ட முயல் வளர்ந்துட்ட பிறகு அதை உங்களால் விற்பனை செய்ய முடியலன்னா நீங்க கொடுத்தா அதை நான் வாங்கிப்போம். அதாவது எங்களுக்கு தேவைப்படுற நேரத்தை வாங்கிக்க முடியும்.
திடீர்னு நீங்கள் ஃபோன் பண்ணி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கீங்களே, இப்போ என்கிட்ட இருக்கு வாங்கிக்கோன்னு சொன்னால் வாங்கிக்க முடியும். ஏன்னா ரெகுலராக யாராவது ஒருத்தர்கிட்ட வாங்கிட்டு இருப்போம். எங்ககிட்ட யார்கிட்டையும் யாரும் முயல் வளர்க்காத காரணத்தால் நாங்களே தொடர்ந்து முயல் வளர்த்துருக்கோம். இப்போ எங்களோட முயல் பண்ணை வந்து டெவலப் பண்ணும் காரணத்தால் ஒரு மூணு மாதம் நாங்கள் முயல் விற்பனை பண்ணுறதால நன்றி, வணக்கம். நான் gunarabbitfarm muyalunavagam என்ற சேனல் ஆரம்பிச்சிட்டோம். muyalguna டெக்னு ஒரு சேனல் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ண விருப்பம் பண்ணுறோம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். Thank you.